பாரு வந்து எவ்வளோ கேவல கேவலமாக பார்வையும் கமருதினையும் எவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க தெரியுமா அந்த எஃப்ஜே. இப்போ வந்து அப்படியே கமருக்கிட்ட அப்படியே ஒட்டிக்கிறான். பாய்ஸ்லாம் மீட் பண்ணியிருப்பாங்க போலங்க, எல்லோரும் மீட் பண்ணியிருக்காங்க பாய்ஸ் எல்லாம். ஸோ அதில் வந்து இந்த பிரவீன்ராஜ் இருக்கான், எல்லாம் கமருவோட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க போல். பிரவீன்ராஜ் இருக்கான், இவன் எதுக்கு உள்ளே இருக்கான்? எஃப்ஜே என்னென்ன பேச்சு பேசுகிறான், இப்போயாச்சும் திருந்துறானான்னு தெரியல. ஏன்னா இப்போ இந்த அன்பு கேங் கூட கொஞ்சம் ஜாயின் அடிக்காமல் இருக்கான். இப்போ வினோத்து, கமரு, பிரவீன்ராஜோடய சுற்றுறான் எஃப்ஜே. இங்கே பாரு, நீலாம் மன்னிப்பு கேட்டுட்டு தான் அவனோட பழகணும். அவனையே எவ்வளோ கேவலமாக வந்து பாரு பேச்சை கட்டிட்டு ஆடிட்டு இருக்க, அது இருக்குன்னு உள்ள எவ்வளோ பிரச்சனை பண்ண. இப்போ எல்லாரும் வெளில வந்து உட்காந்துக்கிட்டு கேமு கேமுமாங்க. அதெல்லாம் மக்களே நம்பக்கூடாது. பாட்டில் விஷ பாட்டில் இவங்களாம். இந்த அன்பு கேங்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாமே ஃப்ராடு பசங்க தான். அப்புறம் பார்த்தீங்களா நேற்று ஸ்பேஸு ட்விட்டரில் விஜய் பாரு வந்து புதிய ட்விட்டர் அக்கௌண்ட்டு பயங்கரமான ஸ்பேஸில் வந்து அங்கேயும் போட்டு திவ்யா போட்டு செய்க, திவ்யா போட்டு பொல பொலன்னு பொழந்துருச்சு. அவன்லாம் ஒன்வே டாக்கு தான். நீங்கள் என்ன பேசுனாலும் அவன் கேட்க மாட்டான். அவளுக்கு அவளுக்கு என்ன தோணுதோ அதை பேசிட்டு அதை ஜஸ்டிஃபை பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு கதறிக்கிட்டு இருப்பா. அவளாம் ஒரு ஆளாகவே நான் மதிக்கிறது கிடையாது. புரிதலே கிடையாது. புரிதல் இல்லாதவங்கள்ட்ட நான் பேசுகிறதே கிடையாது. என் பர்சனல் லைஃப்லேயே புரிதல் இல்லைன்னா நான் கட் பண்ணிட்டு போயிடுவேன் அந்த பீப்புளை. இவளெல்லாம் எப்படி நான் இவள்கிட்ட பேச முடியும்? அதை பயன்படுத்தி அதை move away from this kind of people. ஆனால் வந்து இவன் வந்து அதை பயன்படுத்தி என்கிட்ட வந்து காரில் வந்து கத்துனது பண்ணது அதெல்லாம் வந்து கேவலம். ஒரு நம்ம அவாய்ட் பண்ணுறோம்னா போயிடுவாங்க. அவன் சொரண இருக்கவன் என்ன பண்ணுவான், நம்ம அவாய்ட் பண்ணோம்னா அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான். திரும்ப திரும்ப அப்படியே சாடை சாடையாக பின்னாடி பேக் டோர் வழியாக எப்படியாவது பேசணும்ட்டு அப்படியே பேசி வந்து அவனோட கருத்துக்களை திணிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் பீடி வாயி. நான் என்ன பண்ண முடியும்? அக்செப்டன்ஸே இல்லாத ஒரு ஆட்களுக்கு வந்து தூக்கி கப்பை கொடுத்தா இது எப்படி ஏற்றுக்க முடியும்? சோ கால்டு டைட்டில் வின்னர் என்ன பண்ண முடியும்? அப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் இந்த ஜென்மத்தெல்லாம் அப்படியே விட்டுருணுங்க. ஏதோ டைட்டிலில் வச்சுக்க போ, எல்லாம் பாரு போட்ட பிச்சை, கமருதீன் போட்ட பிச்சை எடுத்துகிட்டு போ, வினோத்து போட்ட பிச்சை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வாழ்ந்துக்க, போடி போடி போடி. சும்மா போய் உட்காந்துக்கிட்டு இதில் கர்ச்சிப் கொடுத்துருக்கீங்களே கமருதீன் அது இதுன்னு, அதுவும் துணிவே சக்தின்னு இந்த ஸ்டார்ட் மியூசிக்கில் பாட்டு போடும் பொழுது அவ்வளோ சிரிக்கிறாங்க அவ. நீங்கள் வேணால் எழுதி வச்சிங்களேன், கூடிய சீக்கிரமே டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆகுது திவ்யாவுக்கு. ஏன்னா இந்த மாதிரி எண்ணமும் எண்ணங்கள் உள்ளவங்களாம் பண்ண மாட்டாங்க. அதுவும் இந்த பிடிஒய் ஃபேன்ஸும் இப்படி தான் இருக்காங்க. நீ அழிஞ்சிருவ, செத்துருவ, அது பண்ணிடுவ, உன்னை தாக்கும் போக்கும் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இவங்க எல்லாமே அப்படின்னா அதே தற்குறி பாய்ஸ். அதாவது சில பேருக்கு நான் சொல்லணுங்க, சில பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்க மாட்டுது. ஏன்னா பீடி வாயை போட்டு கழுவி ஊற்றுறோம், அரோரோ போட்டு கழுவி கழுவி ஊற்றுறோம். அன்பு கேங்கனாலே அடிக்கணும் வச்சு.
பல பேருக்கு நம்ம வீடியோ சில பேருக்கு பிடிக்காது. பிடிக்கலல்ல உனக்கு, ஒரு தடவை வீடியோ பார்க்குற காரி துப்புறேன், பார்க்கலன்னா ஓடி போயிரு. திரும்ப திரும்ப நம்ம வீடியோலாம் வந்து பார்த்துட்டு தனியாக போய் பாத்ரூமில் உட்காந்து அழுதுறாங்க. அழுதுட்டு வந்து கமெண்ட் போட்டு அழுகுறாங்க. நானே கமெண்ட்லேயே சொல்லிட்டேன், டே உனக்கு பார்க்க பிடிக்கலன்னா போயிரு, நான் அப்படி தான் பேசுவேன், அன்பு கேங்கெல்லாம் அப்படி தான் வச்சு செய்வேன், பார்க்க பிடிக்கலன்னா போயிரு, தேவையில்லாமல் உன் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து டைம் வேஸ்ட் பண்ணல, பாத்ரூமில் போய் அழுதுட்டு பேசுகிறத ஃபுல்லாக கேட்டுறாங்க. ஃபுல் வீடியோவும் கேட்டுட்டு போய் பாத்ரூமில் உட்காந்து அழுதுட்டு வந்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இவங்களை என்ன பண்ண முடியும்? அடிச்சும் பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, ம் திருந்த வாய்ப்பு இல்லை. டேய் உங்களுக்கு தானே மன உடைச்சலாக இருக்கும், கொஞ்சமாச்சும் திருந்துங்கடா. என்னத்தை சொல்கிறது விடுங்க, வந்து கதறினா கதறிட்டு போகிறாங்க. பரிதாபமாக தான் இருக்குது. பார்க்காதீங்கடா, உங்கள் உடல் நலத்துக்கு கேடு. அது சொல்ற அவ்வளோதான் சொல்ல முடியும். இதோட கடூர கொடூரமான கழுவி ஊற்றுவோம். அப்டேட்ஸ் வர வர இன்னமும் கழுவி ஊற்றுவோம். பிபி கொண்டாட்டம்லாம் வந்த பிறகு வச்சு செதுக்கிடுவோம். அப்போலாம் என்ன பண்ண போகிறீங்க? இன்னொன்று தெரியுமா, இன்றைக்கி இந்த கனி துஷாருக்கு வந்து பிறந்த நாள். சுபிக்ஷா என்னன்னு தெரியலங்க, அவங்க கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம எதுக்கு பண்ண போகிறோம்? அப்புறம் இந்த பூர்ணிமா பூர்ணிமான்னு ஒன்று தெரியுமா? ஜோவிகா பூர்ணிமா இந்த மாதிரி கேஸுங்கெல்லாம் யார் கெமி கேஸோட சபரி அனின் சாரெல்லாம் மீட் பண்ணியிருக்காங்க கோயிலில். கோயில் கோயில்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அவன். அது மட்டும் இல்லைங்க, நேற்று வந்து ட்விட்டர் ஸ்பேஸில் பாருக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே வந்து பார்த்துருக்காங்க. அதை எப்படி எஃப்ஜே கூட வந்து கமரு இருக்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது. இன்னொன்று வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த எலான் மாஸ்க்கு எலான் மாஸ்க்கை வச்சுக்கிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க. சாண்ட்ரா ஆமி வந்து எலான் மாஸ்க்கிட்ட போய், ஏ எலான் மஸ்க் பாருக்கிட்ட எவ்வளோ காசு வாங்கினேன் திட்டுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டு ட்விட்டரில் போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா அதெல்லாம் உனக்கு தேவையாம்மா? ஒழுங்காக பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதானே. ஒரு பக்கம் சாண்ட்ரா கதறுது, ஒரு பக்கம் பீடி வாய் கதறுது, ஒரு பக்கம் அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி ட்விட்டரில் அப்படியே அப்படியே ஒரு மாதிரி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சம்பவம் அந்த மாதிரி. பாரு கமருதீன் அடுத்து வந்து ஏன் வீக் டேஸில் வர்றான்னு தெரிலங்க ஸ்பேஸுக்கு. கமருதீன் கமருதீன் ஸ்குவாடுக்கு வர்றான். ஸோ வீக்கெண்ட்ஸில் வந்திருந்தால் இன்னும் சம்பவம் பயங்கரமாக இருந்திருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, வரட்டும் வரட்டும், பொறுமையாக வச்சு செய்வான். தலைவா வந்து ஒரு ஒரு சம்பவத்தை முடிச்சு விடு, நீ தனியாக வர்ற சம்பவம் வேறு மாதிரி பண்ணி விடு, எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு நேரடியாக அடிச்சிரு. ஒன்று பண்ணுவீல உள்ள ஸ்ட்ரைட்டாக அடிப்ப பாரு, அதே மாதிரி அடித்து முடிச்சு விடு. இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. கதறவன் கதறிக்கிட்டு இருக்கட்டும், சோழியை முடிச்சு விடு, சோழியை முடிச்சு விடு. கமரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.